ஹாய், வணக்கம். இந்த போகம்ன்ற ஒரு வார்த்தையை பற்றி நான் ஒரு புக்கில் படித்தேன். அது ரொம்ப என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அது உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது இந்த போகத்தோடு தான் பிறக்கிறான்றாங்க. நம்ம நினச்சிக்கிறோம் உழைச்சா ஜெயிக்க முடியும், அதில் மாற்று கருத்து இல்லை, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். உங்களுக்கு மேபி உங்கள் அப்பாவோ இல்லை உங்கள் தாத்தா பாட்டியோ உங்ககிட்ட ஒரு சொத்து கொடுத்துருப்பாங்க, ஒரு வீட்டையோ ஒரு நிலத்தையோ. அது நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே வாங்கப்பட்டிருக்கும். அந்த வீடு உங்கள் அப்பா வாங்கியிருப்பார், இல்லைன்னா உங்களோட தாத்தா பாட்டி வாங்கியிருப்பாங்க. அது இன்றைக்கி உங்களோட கையில் வந்து நிற்கும். இப்போ நீங்கள் பிறக்கும்போது நினச்சிருப்பீங்களா இந்த வீடு எனக்கு கிடைக்கும்னு? இல்லை அந்த நிலத்தை வாங்கினாங்களே, அந்த நிலத்தையோ வீடியோ உங்கள் அப்பா அம்மா வாங்கினாங்களே, உங்ககிட்ட கொடுக்கலான்னு நினச்சி வாங்கியிருப்பாங்க. ஏன்னா அப்போ நீங்கள் பிறந்தே இருக்க மாட்டீங்களே. அப்போ நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் கைக்கு வர வேண்டிய பொருள் தயாராக இருக்குது. அப்போ இந்த உயிர் அப்போ ஏதோ ஒரு சக்தி தான் அந்த பொருளை உங்ககிட்ட வந்து சேர்க்குது. கரெக்டாக நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? நம்ம அதுக்கு உழைப்பை போடலை, எதிர்பார்க்கல, இங்கே கிடைக்கும்னு நினைக்கல. ஏதோ தாத்தாவோ இல்லை பாட்டியோ இல்லை பூர்வீக சொத்தோ இல்லை அப்பாவோ யாரோ சம்பாரிச்சு வச்சுருப்பாங்க. நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அதை வாங்கி வச்சுருப்பாங்க. அது இன்றைக்கி நீங்கள் வளர்ந்த பிறகு உங்கள் கையில் வந்து நிற்குதுன்னா அது என்ன அர்த்தம்? இப்போ ஏதோ ஒரு சக்தி இயக்கி கொண்டு இருக்குது எல்லாத்தையுமே. அதுக்குன்னு யாரும் உழைக்காதீங்க, சோம்பேறியாக தூங்குங்கன்னு சொல்ல வரல. விதி பிரகாரம் உங்ககிட்ட வந்து சேர வேண்டியது கண்டிப்பாக சேரும். இப்போ நம்ம டெண்டுல்கராக இருக்கட்டும், இல்லைனா வந்து தோனியாக இருக்கட்டும், அவங்க சொல்கிற ஒரே வார்த்தை என்ன? என்னோட சின்சியரான கிரிக்கெட்டை நான் கிரவுண்டில் போடுவேன், ரிசல்ட் என் கையில் இல்லை, கடவுள்கிட்ட விட்டுருவேன்றாங்க. அதை தான் வந்து தோனியும் சொல்கிறார். நான் ஏன் டென்ஷனாகவும் இருக்குன்னா ரிசல்ட் என் கையில் இல்லை, உழைப்பு மட்டும் தான் என் கையில் இருக்குது, நான் போட்டுருவேன், வர ரிசல்ட் எடுத்து பண்ணுறாரு. அதே தான் டெண்டுல்கர் சொல்கிறார், 8 ஹவர் ஒரு 6 ஹவர் கிரிக்கெட், சின்சியர் கிரிக்கெட்டை நான் வந்து கிரவுண்டில் போடுவேன், வர ரிசல்ட்டு அது 100ஆக தான் எடுத்துப்பேன், இல்லைனா டக்காக இருந்தாலும் எடுத்துப்பேன், இல்லை வேர்ல்ட் கப்பாக இருந்தாலும் எடுத்துப்பேன்றார். புரியுதுங்களா? அதாவது உழைப்பு மட்டும் தான் உன் கையில் இருக்குது. பரிசு, வெற்றி இல்லை தோல்வி இல்லை அதில் வர ரிசல்ட் உன் கையில் இல்லை. அதை யாரோ ஒருத்தர் இயக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் கடவுள்னு சொல்லுங்கள், இல்லை இயற்கைன்னு சொல்லுங்கள், இல்லை இந்துன்னு சொல்லுங்கள், முஸ்லீம் சொல்லுங்கள், கிருஷ்ணர் சொல்லுங்கள், இல்லைனா அல்லா சொல்லுங்கள், இல்லை ஜீசஸ் சொல்லுங்கள், இல்லைனா ஜெயினோட இருக்கிற வந்து மகாவீரர் சொல்லுங்கள். ஆனால் ஏதோ ஒரு சக்தி இயக்கிட்டு இருக்க நம்ம உணரணும். ஸோ நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பொருள் நமக்கு தயாராகி இருக்குன்னா அதுதான் போகம்ன்றாங்க. நம்ம அனுபவிக்கிற அனுபவம். அது நிறைய விஷயங்கள் திரு கருண புவன போகம்ன்றாங்க. இந்த போகம் என்பது நம்ம கிடைக்கிற பரிசு, நம்ம கிடைக்கிற சந்தோஷம், நம்ம அனுபவிக்கிற அனுபவங்கள். இந்த அனுபவங்கள் எல்லாமே முன்னாடியே தயாராகிடுது நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே. அதுக்கு தான் சரியான உதாரணம். நமக்கு ஏதோ நம்மளோட பூர்வீக சொத்து நம்ம கையில் வருது, நம்ம அப்பா வாங்கி வச்சுருக்காங்க, நம்ம தாத்தா வாங்கி வச்சுருக்காங்க, நமக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அது வாங்கும்போது நம்ம பிறக்கவே இல்லை. அப்போ நம்ம கையில் வரணுன்றது விதி, விதிப்படி தான் நடக்கும். இதை நான் படுத்து பார்த்து படித்து புரிஞ்சுக்கிட்டது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்ன்னா நீங்கள் கமெண்ட் எஸ்ன்னு பண்ணுங்கள். நான் சொன்னது பிடிச்சிருந்தா. Thank you so much. Bye.